ஆகமங்களில் சொல்லப்படுற பெயர் முகவாசம்.
ஆ
அதாவது வாய் மா மணக்காமல் நாட்டம் இல்லாமல் இருப்பதற்காக. அதுக்கு முக்கியமாக தாம்பூலத்துக்கு போடப்படுகின்ற பொருள்களில் இன்றைக்கு வெத்திலை பாக்கத்தை நாங்கள் வாக்குறோம்.
ஆ
அதில் பச்சை கற்பூரம், வெத்திலை, பாக்கு, குங்குமப்பூ, இப்படி நிறைய வாசி, கராம்பு, ஏலம் என்று அதுக்கு ஏராளமான பதார்த்தங்கள் இருக்கின்றன.
ஓமாம் ஓமாம் பெரிய
தாம்பூலம் மடிப்பது அறுபத்தி நாலு கலைகள்ல ஒரு கலை.
ஒன்று
இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் அருகி போச்சுது.
ராஜராஜ சோழனே அந்த சிற்பிக்கு
ஓ, இதையும் அதீதமாக பாவித்தால் கூடாது. பால் ஆரோக்கியமானது, பாலை அதிகமாக பாவித்தால் கொழுப்பு வருகின்றது. அதே மாதிரி தான் தாம்பூலம். தாம்பூலத்தை வாயிலே அதக்கி வைத்திருத்தல் தான் கூடாது. ஆகாரத்துக்கு பின்னர் தாம்பூலம் சாப்பிடுவது ஜீரணத்துக்கு நல்லம், சமிபாட்டுக்கு நல்லம். மற்றது தாம்பூலத்திலே சிறிதளவு சுண்ணாம்பு சாப்பிடுவது அதனுடைய கல்சிய சத்து கிடைக்கிறது. வெத்திலையிலே விட்டமின் சி இருக்கிறது, இரும்பு சத்து இருக்கிறது, வாய்நாட்டம் போகணும்.
ம்
ஆகவே தாம்பாலம் ஒரு முறை இருமுறை வாயிலே போட்டு அதை முடிந்த பிறகு அலசி துப்பி விடுவதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் அதே அதக்கி வச்சிருந்து அதனோடையே நித்திரை கொண்டு அதனோடையே சீவிக்கிறாக்களுக்கு அதனால பாதிப்புகள் வரக்கூடிய இதுகள் இருக்கின்றது.
ஆ
மற்ற துறவிகள் பிரம்மச்சரிகளுக்கு தாம்பூலம் கிடையாது, துறவிகளுக்கு தாம்பூலம் கிடையாது.
கிடையாது.
பிரம்மச்சரிகள் துறவிகளுக்கு கராம்பு, ஏலம் போன்ற பொருட்களை முகவாசத்துக்கு பாவிக்க வேண்டும்.
யாருக்கு பார்க்கணும்? கராமா ஆ
கராம்பு, ஏலம் துறவிகள் சன்னியாசிகள் வந்தால் சாப்பாட்டுக்கு பிறகு கராம்பு அல்லது ஏலக்காய் சப்ப கொடுப்பார்கள்.
கட்டாயமா
ஏனென்றால் வாய் நாற்றம் மிகவும் மற்றவர்களை தூரத் தள்ளுகின்ற ஒன்று.
முக்கியமானது.
ஆகவே துறவியும் அதிலே கவனம் கவனம் எடுக்க வேண்டும். Is a personal hygiene.
பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ அற்புதமாக அதை கவனிச்சு.
மற்றது திருமணமான ஆட்களுக்கு அதை ஒரு கட்டாயமாக வைத்தார்கள். திருமணமானவர்கள் தான் தாம்பூலம் போடலாம் என்று வைத்தார்கள். ஏன்னா பர்சனல் ஹைஜீன் ஒன்லி மட்டுமல்ல, இது sexual hygiene too.
ஆ sexual hygiene Two.
அதான் அங்கே இருக்கிற தாம்பூலம்.
ஆனால் கராம்பு அதிகம் பாவிக்கக்கூடாது அப்படின்னு இருக்க
கராம்பு தைலம் வந்து பல்லுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லம்.
நல்லது.
இன்றைக்கும் டென்டிஸ்ட் வந்து கராம்பு தைலம் பாவிக்கிறார்கள் இல்லையா, ஃபில்லிங்களை எல்லாம் பாவிக்கிறார்கள்.
பாவிக்கிறா பாவிக்கிறாளா? ஆமாம்.
அவனுடைய அந்த ஆரோக்கியத்துக்கு அந்த இது இருக்கின்றது. மற்றது அடுத்ததாக ஆரோக்கியத்துக்கு பல்லு தந்த சுத்தி என்று ஆரமணாவுடைய சைவ வினாவிடிலே இருக்கின்றது. எப்படி பல்லு மினுக்க வேண்டும்? கையால் மினுக்கப்படாது, ப்ரஷ்ஷால் தான் மினுக்க வேணும். அந்த காலத்தில் ப்ரஷ் வந்து குச்சி.
குச்சி, வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி.
ஓ, அது மட்டுமல்ல, பல்லை கழுவி விடல் பதினாறு முறை இடப்புறமாக கொப்புளிக்க வேண்டும் என்றும் போட்டிருக்கிறார்.
ஆ இடப்புறமாக.
ஆ, இது நித்திய கர்மவியல்ல வரும்.
ஆ
பதினாறு முறை கொப்பளித்தால் அதில் இருக்கிற சிறு சிறு துணிக்கைகள் எல்லாம் போய்விடும். போய்விட்டால் அங்கே வந்து உங்களுக்கு பல்லிலே இடுக்குகளிலே சேர்ந்து இந்த பல்நோய் வருகின்ற தன்மைகள் எல்லாம் இல்லைத்தானே. அதான் அந்த அதாவது அதன்படி செய்து வந்தால் அந்தந்த காரியங்களை அந்தந்த முறைப்படி செய்து வந்தால் இந்த விதமான இதுகள் வராது.
right, very good very good. இப்போ உபச்சார உபச்சாரத்துக்கு போகிறோம்.
ஓ, இந்த தந்த சுத்தியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ ஓகே. ஆ
அப்போ இந்த உபச்சாரத்தில் இவ்வளவும் செய்து அதுக்கு தாம்பூலம் கொடுத்து அதை முடித்து கற்பூர கற்பூர ஆராதனை செய்து கடைசியாக கற்பூர நீராஞ்சனம் செய்து கடைசியாக திருப்பி அனுப்புகிறோம் ஒரு கெஸ்ட்டை.
பதினாறு வகையான உபச்சாரம். ஆமாம்.
இன்றைக்கு உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து இப்போ உதாரணமாக குயின் அங்கே இருந்து வந்தால் அல்லது ஒரு பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் வந்தால் எப்படி நாங்கள் வரவேற்று எப்படி அவர்களுக்கு எல்லாத்தையும் இருப்பிடம், படுக்கை, மற்றது வஸ்திரம் எல்லாம் கொடுத்து எல்லாம் உபச்சரித்து திருப்பி எப்படி அனுப்புகின்றோமோ அதே மாதிரி இறைவனை அந்த விக்கிரகத்திலே ஆவாகனம் பண்ணி invoking and inviting the presence almighty God in that statue.
ஆமாம். S.
இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் இருக்குது இல்லையா?
எழு எழுந்தருளும்.
எழுந்தருளும். இதுதான் அவன் திருவுரு, இதுதான் அவன் என்று என்றுதான் அதை வழிபட வேண்டும். இது மாணிக்க வாசகர் சொல்றார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் என்று சொல்லி சொல்லுகின்றார்.
பியூட்டிஃபுல். பியூட்டிஃபுல்.
அப்படியான அந்த வழிபாடு இருக்கின்றது. உங்களுக்கு சொன்னேன் முந்தி, இந்த வீடுகளில் நாங்கள் தேவாரம், இது முதலாவது ஆவாகனத்தில் தேவாரங்கள் திருமுறைகள் பாடும் பொழுது தொடங்கும் பொழுது திருச்சிற்றம்பலம் சொல்லி தொடங்க வேண்டும், முடியும் பொழுது திருச்சிற்றம்பலம் சொல்லி முடிக்க வேண்டும்.
வேண்டும். ம், ம்.
அது பார்த்தோம்.
நிறைய பேர் நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருக்கிறது. துவங்கும் போது சொன்னா காணுமா அல்லது
முடிக்கிற பொழுதும் திருச்சிற்றம்பலம் சொல்லி முடிக்க வேண்டும்.
அரகர நம்ம
அரகர நமப்பார்வதிப்பதையே தொடக்கத்திலேயும் சொல்லலாம், முடிவின் பொழுது நிச்சயமாக சொல்ல வேண்டும். இது எங்களுடைய கோஷம் என்னென்று கேட்டால், சிவனுக்கும் பார்வதிக்கும் நடந்த திருமணத்திலே மகாவிஷ்ணு இந்த அரகர நம பார்வதி பதையே சொல்லுகின்றார்.
ம். ஆ.
அப்ப தேவர்கள் அதற்கு அரகர மகாதேவா என்று பதில் கோஷம் போடுகின்றார்கள். இது ஸ்காந்த புராணத்திலே இருக்கின்றது.
ஆ.
ஆனபடியினாலே எங்களுக்கு அது பாரம்பரியமா வந்ததுண்டு. இன்றைக்கு சில பேர் போட்டியோ நமச்சிவாய புதுக்க புதுக்க இன்பமே சூழ்க எல்லாரும் வாழ்க என்றெல்லாம் புது புது வாக்கியங்கள் வந்தாலும் எங்களுக்கு பாரம்பரியமாக வந்த கோஷம் அரகர நம பார்வதிபதி.
ஓகே. ஆ. ஆ.
நாங்கள் பொதுவாக கூட்டத்தில் கன நாள் கன பேர் பேசினால் அரைவாசி பேர் தூங்கி வளர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக எழுப்புவதற்காக அரகர நம பார்வதிபதியே சொன்னால் சடாரன்னு ஒரு உற்சாகத்தில் எழுந்து நிற்கிற ஒரு சத்தத்தில் முடியும் பொழுது ஒன்று சொல்லுவதிருக்கிறது.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி கோவிலிலேயும் கூட என்ன நடக்கிறது என்றால், கடவுள் என்ற தமிழ் சொல்லிலே கட சக உள், கட என்றால் எல்லாவற்றையும் கடந்து அதற்கு அப்பாலும், ஆல் பெர்வேசிவ் அண்ட் பியோண்ட்.
கடந்து நிற்போம்.
அதுதான் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே என்று சொல்லுகின்றார்.
மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் நிறைந்து இன்பெருஞ்சிரா.
அதான் ஆல் பெர்வேசிவ் லார்ட். இது சொல்றது cosmic form of the God. The God is all pervasive and beyond. இதைத்தான் புருஷ சூக்தம் சொல்லுது. சகஸ்ட சீர்ஷ சகஸ்ட்ராட்ச சகஸ்டபாத். சீர்ஷண்டா சிரசு, அர்ஷமெண்டா கண், பாத்தென்றால் பாதம்.
ம்.
ஃபீட் என்ற இங்கிலீஷ் சொல்ல அதில் இருந்தான் வந்தது.
ஆ.
பொடியாட்ரி எல்லாம் அதில் இருந்தான் வந்தது, ஃபீட் பாத.
ஆ, ஆமாம்.
அப்ப இதுல வந்து என்ன சொல்றோம் என்றால், ஆயிரக்கணக்கான தலைகள், ஆயிரக்கணக்கான கண்கள், ஆயிரக்கணக்கான பாதங்கள் இறைவனுக்கு. காஸ்மிக் லார்டை பார்க்கிறோம், எல்லாம் இறைவனுடைய வடிவமாக பார்க்கிறோம். இதைத்தான் ஸ்ரீருத்ரமும் சொல்லுது. கொள்ளக்காரர்களின் தலைவருக்கு நமஸ்காரம், வழிப்பறி திருவிழர்களின் தலைவராக உள்ள இவருக்கு நமஸ்காரம்,
ஆ. ஆ.
எஜமானனின் வயரிலேயே தானியங்களை திருவோடும் தலைவராக உள்ளவருக்கு நமஸ்காரம்.
எல்லாரும் அவர்தான். The cosmic form, there is no exception.
ah.
இதுதான் இந்த ஆல் பெர்வசிவ், இந்த கடை. அடுத்தது என்ன இருக்கு? உள், எல்லாவற்றுக்கும் உள்ளேயும் இருப்பவர் அவர், வித்தின் ஆல்.
ம். ம்.
அதிலேயும் மிக நுண்மை, எல்லா சடப்பொருட்கள் எல்லாத்துக்கும் இருந்தாலும் எல்லா ஆன்மாக்கள் உயிர்களுக்கு உள்ளே உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கிறார்.
ம்.
உயிருக்கு உயிராக. He is the Lord of the soul. எஜமானன்.
ம்.
எஜமானனாம் விமலா கண்டால், எஜமானன் என்றால் உயிருக்கு எசமான், அவர் உயிருக்குள்ளே இருக்கின்றார்.
விமலா. ம். ம். ம்.
அதைத்தான் அவர் ஒரு முறையும் பிரிய மாட்டார். இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியும், பிரிந்தால் இந்த உடம்பு சவம், பிறகு இன்னொரு உடம்பு எடுக்கும்.
ஆ. ஆம். ஆம்.
ஆனால் உயிரை விட்டு இறை பிரியவதே இல்லை. அதான் அவருக்கு பெயர் பிரான்.
உயிரோடு
பிரியான் என்பதால் அவருக்கு பெயர் பிரான்.
சரியா? தான்.
இதைத்தான் மாணிக்கவாசகர் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஒரு இமைப்பொழுது கூட என் நெஞ்சு, நெஞ்சு என்பது இங்கே அந்த உயிரை குறிக்கின்றது.
ம்.
நீங்காதான் தாழ்வாழ்க, அவர் அங்கே உள்ளுக்கு இருக்கிறார். இதுதான் இறைவன். இறைவனுக்கு இதுதான் டெபினிஷன். யார் கடவுள் என்று கன பேர் கேட்கிறார்கள்.
ஆம்.
இந்த கட உள்ளென்ற தமிழ் சொல்லுக்கு இணையான சொல்லு வேறு எந்த பாஷையிலேயும் இல்லை என்று பல மொழிகளில் வித்தகராயிருந்த தனிநாயகம் அடிகள், தனிநாயகம் அடிகளார் இருந்தார் இல்லையா, அவர் சொல்லி இருக்கின்றார்.
ம். ஆம்.
அவர் நெடுந்தீவு என்று நினைக்கிறேன் அவருடைய இடம். அவர் முதலாவது தமிழாராய்ச்சி மகாநாட்டை மலேசியாவில் நடத்துபவர், பெரிய தமிழறிஞர், கத்தோலிக்க துறவி.
நடத்தியவர்.
அவர் சொல்லுகின்றார், கடவுள் என்ற சொல்லுக்கு இணையான தனி தமிழ் சொ- அந்த சொல்லுக்கு இணையான சொல்லு எந்த மொழியிலேயும் இல்லை, சமஸ்கிருதத்திலே வேறு ஒன்றிலேயும் இல்லை. அந்த கடவுள் என்ற சொல்லு இந்த டெபினிஷன், டெபினிஷன் ஆஃப் கடவுள் யார் ஃபில் பண்ணுகிறாரோ அவர் கடவுள். All pervasive and beyond and within the all and as a lord of the souls. அப்ப இதுதான் கடவுள். எங்களுடைய கோயில் பூசையில் என்ன செய்கிறோம் என்றால், the cosmic Lord என்று சொன்னேனே, all pervasive and beyond, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
என்பது.
சொல்ல முடியாது. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருமை ஒன்றதன் வேர் அறியாமை விளம்புகின்றேனே. I don't know the roots, I don't know the name, I don't know the his extension and expansion.
ah.
இது திருமந்திரத்தில் சொல்றார் திருமூலர்.
ஆ.
அந்த காஸ்மிக் லார்ட இன்வைட் பண்றதுதான் கோயில் பூசை, ஆவாகனம். கோயில்ல அதான் நடக்குது.
இது இப்போ நான் இப்போ இப்போ டாக்டர் நான் நினைக்கிறேன் பல்வேறு மதங்களாலும் ஈவன் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்களாலும் இந்து மார்க்கத்தைச் சேர்ந்தவர்களாலும் மிக மிக தவறாக புரிந்து கொள்ளப்படுற இந்த இந்த சிலை தான் கடவுள், அதான்
அதுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த சிலை இந்த அந்த கோயிலில் என்ன செய்கின்றோம், அந்த காஸ்மிக் லோடு அங்கே இன்வைட் பண்ணுகின்றோம், இன் ஆவாகனம் பண்ணுறோம், இன்வோக் பண்ணுகிறோம், இன்வைட் பண்ணுகிறோம் for that time, for that puja time.
ஆவாகனப்படுத்துகிறோம். ah ஆ
அதற்கு பிறகு பூஜை உபச்சாரம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அவரை திருப்பி வழி அனுப்பி வைக்கின்றோம். அது கோயில் பூஜை. வீட்டிலே பூஜை செய்கின்ற பொழுது அங்கே மற்ற மாதிரி அதை சொல்றது ஆன்மார்த்த பூசை.
ஓ
வீட்டு பூசைக்கு சரியான தம இந்து மத சொல்லு ஆன்மார்த்த பூஜை என்றால் ஆன்மாவுக்குள்ளே இருக்கிற கடவுளை கொண்டு வந்து பூஜை செய்கிறது, காஸ்மிக் லோடே அல்ல. வீட்டு பூசைக்கு பெயர் ஆன்மார்த்த பூசை. ஆன்மாவில் இருக்கிறார் தானே லோட் ஆஃப் the soul, உள்ளுக்கு இருக்கிறவரை முன்னால் இருக்கிற விக்கிரகத்தில் சிலையிலே ஆவாகனம் பண்ணி திருப்பி அவரை உள்ளுக்கு எழுந்தருள பண்ணுவதுதான் வீட்டிலே செய்கின்ற ஆன்மார்த்த பூஜை.
அவரை கூட
பார்த்தீர்களா, கோயில் பூஜையிலிருந்து வீட்டு பூஜை எடுக்கக்குள்ள உங்களோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி வெளியிலே கடவுளை தேடுவதிலிருந்து உள்ளுக்கே கடவுளை காட்டுவதாக அப்படி ஒரு எவல்யூஷனுக்கு கொண்டு போகுது.
எவ்வளோ வித்தியாசம் உள்ளுக்குத்து.
புரிந்ததா? இப்ப அதான் அந்த ஆவாகனம் வீட்டில்.
இதுதான் அந்த திரு விளக்கு காட்டுகிற போது முதலில் அந்த இதயத்தை தங்களுக்கு தாங்களே காட்டிக்கொள்கிற முறையை நான் சில இடங்களில் பார்த்தேன்.
ஓ, அது சிவோகம் பாவனை அது இருக்கின்றது. தனக்கு சிரசிலே வைத்து, அது எங்களுடைய எங்களுடைய தன்னுடைய சிரசிலே பூ வைத்து, தன்னை தன்னுடைய இதாக வைத்து, தன்னை ஆலயமாக பாவித்து, தன்னை சிவனாக பாவித்து செய்கின்ற பூஜை அது இருக்கின்றது.
ஓ ஓ ஆஹா
அது எல்லா ஆகம மரபிலேயும் அது இருக்கின்றது. நீங்கள் கோயில்களில் பார்த்தா தெரியும், ஐயர்மாரெல்லாம் பூஜை பண்ணுகிற பொழுது நேரத்தில் அவர்களெல்லாம் தங்களுக்கு தாங்களே அந்த பூ வைத்து செய்கின்ற பூஜை இருக்கின்றது.
ஓ தங்களுக்கு
மற்றது அந்த இதிலே இருந்தால் அக்னி, சிவாக்னியை மூட்டுகின்ற பொழுது கூட அந்த பிராணன் வந்து எங்களுடைய பிராணன் மூச்சு கூடாதான் கொடுக்கின்றோம்.
ஓ
அப்போ அந்த விதத்திலே இந்த தேவார திருவாசகங்கள் பாடுகின்ற போது பாடுகின்ற முதலாவது திருச்சி சிற்றம்பலம் காஸ்மிக் லார்டுக்கு எங்கும் பறந்திருக்கின்ற, கடைசியாக இருக்கின்ற திருச்சிற்றம்பலம், முடிவிலே சொல்லுகின்ற திருச்சிற்றம்பலம் எங்களுடைய ஆன்மாவிலே இருக்கிற இறைவனுக்கு. அப்போ கடவுளை வெளியிலே காண தொடங்கி உள்ளிலே கண்டு முடிக்க வேண்டும்.
உள்நோக்கி காணும்
இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, இதுதான் விக்கிரக ஆராதனை, இதுதான் கோயில் பூஜை, இதுதான் தனிப்பட்ட ஆன்மார்த்த பூஜை, இதுதான் எங்களுடைய என்ன சொல்றது பஞ்ச புராண பாராயணம். தேவார அந்த அஞ்சு புராணங்களும் படித்து போட்டு முன்னுக்கு திருச்சிற்றம்பலம் பின்னுக்கு திருச்சிற்றம்பலம் சொல்றோமை. நாங்கள் கல்லையும் மண்ணையும் உடைகின்ற பொருள்களையும் கடவுள் என்று எண்ணி வழிபடுவதில்லை. அவர்களெல்லாம் அழியும் பொருள்கள். ஆனால் அந்த ஊடகமாக பாவித்து அவனை வழிபடுகின்றோம். அடுத்ததாக the almighty God is is beyond our comprehension.
எங்களை கற்பனை கெட்டாது.
நோக்கரிய நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே புறமிலா புண்ணியனே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கரத்தின் நோக்கரிய நோக்கே.
நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் கொண்டுணர்வார்.
கூர்மையான ஞானமுள்ளவர்களால் நோக்கி அறியப்படுகின்ற நோக்கில கூட அரியவன், அப்படிப்பட்டவன். அவனை கொண்டு வந்து எப்படி நாங்கள் கும்பிடுறது? அதுதான் சொல்றது. இது it's almighty, all pervasive and all powerful almighty லார்டை நாங்கள் பர்சனிஃபை பண்ணுகின்றோம். We solidify the God. அந்த இடத்துல அந்த இடத்துல கடவுள் எங்களுக்கு வருகிறார்.
ம்
நாங்கள் நினைத்த உருவத்திலே அந்த இடத்திலே வருகின்றார்.
வருகிறார்.
அதுதான் அங்கே இருக்கிறது. உதாரணமாக சொல்லுவார்கள், இது இந்த பக்தனுடைய பக்தி இறைவனை அதை உருவமாக்குகிறது.
பாவனை
அந்த உருவத்திலே அவர் இறைவனை அவனுக்கு காட்சி செய்ய வைக்கிறது.
ஓகே,
பிரமண மகரிஷி சொல்லுவார், உன்னுடைய மனத்தினுடைய இதாலே அங்கே அந்த இது தோன்றுகின்றது, அந்த உருவம் வருகின்றது என்று சொல்லுகின்றார். உதாரணம் ஒரு கதை இருக்கின்றது. ஒரு முறை துர்வாச முனிவர் அங்கால இருக்கின்றார். ஜமுனை ஆறு பெருகி கொண்டிருக்கிறது. கிருஷ்ணர் இதுவரை சொல்றார், அங்கே துர்வாசர் பசியோடு இருக்கிறார், சாப்பாடு கொண்டே கொடுத்துட்டு வான்னு அனுப்ப துர்வாசனர் ஆறு பெருகுது, என்னென்ன போகிறது, சாப்பாட்டை கொண்டு போய்க்க சொல்லு, நித்திய பிரம்மச்சாரியான கிருஷ்ணர் இருந்து வருகிறேன், வழிவிடு என்று சொல்லி அது வழிவிடுமென்று. இவரும் சரி என்று போய் ஆத்தங்கரையில் கிருஷ்ணரா பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு ராணிகளை வைத்திருந்த கிருஷ்ணர் சொல்லுகின்றார். இவர் போய் சொன்ன நித்திய
நான் நித்திய பிரம்மச்சாரி.